ஹாய்ங்க. ஆக்சுவலாக என்னன்னா, என்ன ஃபேவர்னா, ஒரு குழந்த அவளை வந்து 12th முடிச்சிருக்கா. She is blind, partially பிளைண்டா fully பிளைண்டாக தெரில, but she is blind. Blind school மாதிரி ஏதோ தான் போகிறாங்க. பிஏ தமிழ் லிட்ரேச்சர் பிரசிடென்சி காலேஜில் சூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அவங்களோட ஒன் இயர் ஃபீஸ் வந்து 16,150 rupees, 16,150 ரூபா அவங்களோட ஃபீஸு. அது இல்லாமல் மாதம் 2000 ரூபா மெஸ் ஃபீஸு. இது ஒரு 5 மாதத்துக்கு பே பண்ணணும். இதுதான் அவங்களோட இந்த ஒரு வருஷத்துக்கான செலவு. இதை யாருமே அவங்களுக்கு தரல போல இருக்கு. எனக்கு இப்போ தான் வந்து ரீசெண்டாக நம்ம தெரிஞ்சவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு அவங்க ரொம்ப க்ளோஸ். அவங்களுக்கும் 2 பிளைண்ட் குழந்தைங்க இருக்காங்கன்றதுனால இவங்களாலையும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்ஸ் பண்ண முடியலன்னு நம்மள்ட்ட வந்தாங்க. ஸோ இது ரொம்ப வெரிஃபைடான ஒரு விஷயம். அந்த குழந்தைய வந்து நம்மளுக்கு டேரெக்டாக இல்லைனாலும் ஒருத்தவங்க மூலமாக டேரெக்டாக தெரியும். ஸோ இது உண்மை, வெரிஃபைடு. நான் ப்ளஸ் பிரசிடென்சி காலேஜ்லேயும் விசாரிச்சாச்சு. ஸோ இந்த அமௌண்ட்டு வந்து யாரால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க யாராவது உங்களால் முடியும் அப்படின்னா நான் வந்து GPay நம்பரும் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் அனுப்புகிறேன். ஸோ நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை போட்டிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் கலெக்ட் ஆயிடுச்சுன்னா நான் அதுவும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த காலேஜில் நான் ஃபீஸ் கட்டிட்டு நான் ரெசிப்ட்டும் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டுருவேன். முடிஞ்சால் அந்த குழந்தைய பேச வைக்க வேணாம், எம்பாரசிங்காக இருக்கும், நம்ம பண்ணிட்டோம், நாங்கள் பெருசாக கிழிச்சிட்டோம் அப்படின்லாம் வந்து எனக்கு சொல்லிக்க விருப்பம் இல்லை. இப்போது எனக்கு ஒருத்தங்க டைரக்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்கள நான் வந்து ரிசீவ் பண்ணிட்டோன்னு பேச சொல்கிறேன். ப்ளஸ் காலேஜோட ரெசிப்ட் எல்லாமே நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். வித் குழந்தை எந்த காலேஜ், எந்த இயர், என்ன எடுத்திருக்காங்க, என்ன ஃபீஸோட பெய்ட் ரெசிப்ட், இது எல்லாமே நான் கண்டிப்பாக அட்டாச் பண்ணுறேன். இது வந்து ஒரு ரெக்வஸ்ட். என்னால் டேரெக்டாக கூட பண்ண முடியும், இல்லை என்னோடய க்ளோஸ் சர்க்கிளில் வந்து ஒரு 2 பேரை கேட்டாலும் இதை பண்ணிடலாம். பட் இதெல்லாம் யாராவது நீங்களாம் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 50 ரூபான்னா கூட இது வந்து உங்களுக்கு நல்லதில் வந்து சேரும். நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஹெல்ப் வரும்போது உங்களுக்கு ஒரு 50,000 ரூபானாலும் இந்த 50 ரூபா நீங்கள் பண்ண ஒரு ஹெல்ப் வந்து உங்களுக்கு பெரிய ஹெல்ப்பில் வந்து கண்டிப்பாக நிற்கும். ஸோ இது பண்ணணும். அந்த குழந்தை இதனால் ஒரு பொம்பளை பொண்ணு காசு இல்லைன்ட்டு படிக்காமல் விட்டுறக்கூடாதுன்றதுனால இதை நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். ஸோ நானும் இதில் என்னோட பார்ட்டும் கண்டிப்பாக இருக்கும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸையும் கண்டிப்பாக நான் செய்ய வைப்பேன். ஸோ ரேண்டமாக யாராக செஞ்சோம் அப்படின்னா, ஆக்சுவலாக ஃபீஸ் டேட் வந்து நேற்றோடு முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு அந்த இன்ஜுரி அப்படின்றதுனால என்னால் 2 நாளாக எதுவும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இன்றைக்கும் பிளராக தான் இருக்குது, ஏதோ ஒரு குத்து மதிப்பாக தான் கேமராவாக பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக நானே இப்போ கண்ணு ஒழுங்காக தெரியாமல் தான் ஒரு குழந்தைக்கு கேட்டுட்ருக்கேன். ஸோ எனக்கு பண்ணணும்னு தோணுது. ஏன்னா சும்மா டெம்பரரியாக அடிபட்டதுக்கே கண்ணோட முக்கியத்துவம் எனக்கு எவ்வளோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு குழந்தை இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கா, இதை வச்சுட்டு ஒரு டிகிரி படிக்க போகிறா அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சென்சிட்டிவாக ஃபீல் ஆகுது. இதை கண்டிப்பாக நான் பண்ணியே ஆகணும்னு ஃபீல் ஆகுது. ஸோ உனக்கு என்ன, நீ பண்ணிட்டு போ, நாங்கள் ஏன் பண்ணோம் தோணுச்சா அதையும் சொல்லிவிடுங்க, நான் பண்ணிக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. பட் பண்ணணும்னு நினைக்க இப்போ என்ன மாதிரி வந்து ஒரு 1000த்துல ஒரு 10 பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்க பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க கண்டிப்பாக. Thank you so much.